நம்மளோட பிராணசக்தி வந்து முதுகுத்தண்டில் இருக்கிற சக்கரங்கள் மூலமாக நம்ம உடலை வந்து இயக்கிறதுக்கு அதான் பிராணசக்தி தான் மூல காரணம். அது வந்து வெளிமுகமாக ஓடுது, போய் நமக்கு இருக்கிற மசில்ஸ், நர்வ்ஸ், அப்புறம் ஆர்கன்ஸ், அது எல்லாத்தையும் அதான் நடத்தி இயக்குது. அந்த பிராணசக்திக்கு வந்து அந்த வெளியில் போய் உடம்பை இயக்கிறதுக்கு பதிலாக உடம்பை ரிலாக்ஸ் பண்ணி வச்சு மனத்தையே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எனர்ஜியை வந்து திரும்ப உள்முகமாக கொண்டு வரத்துக்கு கிரியாயோகம் மிக உயர்ந்த வழி. குருங்கிறவர் என்ன பின்ன அறியாமையில் இருக்கிற தனது சீடனை அறியாமையிலேருந்து விடுவித்து அவங்களுக்கு ஞான ஒளி கொண்டு வருது, அதான் குரு.
ஜெய் குரு. அனைவருக்கும் இனிய குரு பூர்ணிமா தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோல ஒய்எஸ்எஸ்ல சுவாமிஜி சுத்தானந்தகிரி அவங்க ரொம்ப அற்புதமான ஒரு விளக்க உரை இருக்காங்க. நம்ம எப்படி ஆன்மீகத்துல நல்லா படிப்படி என்ன மேல் நோக்கி போகலாம், ஆன்மீகத்துல மேல் நோக்கி போக தடவடிலாம் எப்படி நம்ம ஜெயிக்கலாம், அது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைங்கள்ட்ட இருந்தே எப்படி அவங்கள வந்து ஆன்மீகத்தை தீவிரமா கொண்டு வந்து அவங்க நல்லா சிறப்பான ஒரு இறைநிலையை கொண்டு போறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படி ரொம்ப அழகா எளிமையா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரியாயோகம் பண்ணும்போது ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்கள், அது எப்படி இறைநிலை கொண்டு போய் சேர்க்குங்கிறத ரொம்ப அழகா எளிமையா சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னையில ஆசிரமம் வந்துருச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். நம்ம தென்னிந்தியா மக்கள் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். அந்த ஆசிரமத்தை பத்தி ஒரு சில முக்கியமான தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. அனைவரும் பார்த்து பயனடைங்க. ரொம்ப நன்றி. ஜெய் குரு.
வணக்கம் சுவாமிஜி. இந்த குரு பூர்ணிமா நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. உங்ககிட்ட கேட்கறதுக்கு சில கேள்விகள் இருக்கு.
வணக்கம்.
குரு என்பவர் யார்? அவரை கண்டு கொள்வது எப்படி?
குருங்கிற இது அதனோட ஒரிஜினல் மீனிங் பார்த்தீங்கன்னா, குனா வந்து அறியாமை, இருள்.
ரூ வந்து அறியாமையிலேருந்து யார் நம்ம வந்து அந்த வெளியில் கொண்டு வராங்களோ அது ரூ. ஸோ குருங்கிறவர் என்ன பின்ன அறியாமையில் இருக்கிற தனது சீடனை அறியாமையிலேருந்து விடுவித்து அவங்களுக்கு ஞான ஒளி கொண்டு வருது, அதான் குரு. குருனோட மீனிங் அதுதான். ஸோ பட் உண்மையான குருங்கிறது யாருங்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருவரோட வாழ்க்கையில் பல விதமான ஆசிரியர்கள் நமக்கு கிடைப்பாங்க. பட் குருங்கிறதுக்கும் ஆசிரியருக்கும் என்ன வித்தியாசம் அது கண்டுபிடிக்கணும்.
குருவின் சிறப்பு என்ன? ஒருவரின் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு குருவின் பங்கு என்ன?
ஓகே, ஸோ நமது வாழ்க்கை பயணத்தை பார்க்கும்போது ஆன்ம அனுபூதியை நோக்கிய பயணம் அது. வாழ்க்கை பயணங்கிறது அதாவது நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறது, அதுக்கான ஒரு பயணம் அது. ஸோ நம்ம வந்து ஆரம்பத்தில் உடலோடு இணைந்து நான் தான் உடல் அப்படிங்கிற இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கிட்ட அந்த எண்ணம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உடலேருந்து விடுவிச்சா கூட, விடுபட்டால் கூட இந்த மனம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணும் அதுக்கப்புறம். பட் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் உடல் மனம் எல்லாமே வெறும் ஒரு கருவிகள் தான். அது வந்து உண்மையாக நமக்கு வந்து நம்ம இல்லை. அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் முதல்ல ஆரம்பத்தில் நம்ம வாழ்க்கையில் பல ஆசிரியர்கள் நமக்கு கிடைக்கிறாங்க, அவங்க உதவி செய்வாங்க அது புரிஞ்சுக்கிறதுக்கு. அதில் கடைசி நிலை உயர்ந்த நிலைக்கு வரும்பொழுது அப்போ வரக்கூடியவர் குரு. ஸோ குரு வந்து உண்மையிலேயே நமக்கு அந்த அனுபவத்தை கொண்டு வர்றது அது குரு. ஏன்னா வெறும் போதனை மட்டும் கொடுக்கறது இல்லை, வெறும் ஜஸ்ட்டு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு வெறும்னு சொல்லிட்டு அப்படியே விடுறது இல்லை. ஆனால் நம்ம கூடவே இருந்து நமக்கு வந்து வழிகாட்டி நம்ம வந்து கடைசி அந்த ஆன்ம அனுபூதி நிலை வரைக்கும் கொண்டு போகிறவர் வந்து குரு. அந்த மாதிரி. ஸோ ஞான ஒளி பெற்ற ஒருவர் தனக்கு அடைக்கலம் அடைந்த சீடனுக்கும் ஞான ஒளி கொடுக்கறது அதான் குரு.
தொழில் கலைகள் மந்திரங்கள் சொல்லித்தரும் ஆசிரியரும் குருவும் ஒன்றா? வித்தியாசம் என்ன?
அதான் முதல்ல சொன்ன மாதிரி ஆசிரியருங்கிறது ஏதாவது ஒரு பர்டிகுலர் தொழிலில் இல்லை துறையில் அதில் முன்னேற்றம் அடையிறதுக்கு, அதில் அந்த கொஞ்சம் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் அவங்க உதவி பண்ணுறவங்க, அவங்க வந்து ஆசிரியர். நம்ம எல்லாரையும் குருன்னு சொல்கிறோம், பட் அவங்க எல்லாம் குரு இல்லை. ஆக்சுவலாக உண்மையான குருங்கிற இதை பார்க்கும்பொழுது உண்மையான குருங்கிறவர் உடல் மனம் ஆன்மா மூணையும் எப்படி ஒரு சீராக டெவலப் பண்ணி உயர்ந்த நிலைக்கு எப்படி போகிறது, அதாவது நம்ம உண்மையான நமது நிலை அது வந்து இறைவனோட ஒன்றிய நிலை, அதான் நம்மளோட உண்மையான நம்மளோட நிலை. அந்த நிலைக்கு கொண்டு வருவர் வந்து குரு தான் பண்ண முடியும். மீதி பேர்லாம் சின்ன சின்ன துறையில் ஏதாவது முன்னேற்றம் அடையிறதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அது எவ்வளோ அவங்களால முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்களோ அதை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும்.
உங்கள் வாழ்வில் யோகானந்தர் குருவாக வந்ததும் ஏற்பட்ட ஆன்மீக அற்புதங்கள், அந்த அனுபவங்கள் என்ன சுவாமி?
அதாவது ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் அந்த குரு வர்றது வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். அது வந்து ஒரே மாதிரி வராது எல்லாருக்கும். ஏன்னா அவங்க இருக்கிற நிலைக்கு தகுந்த மாதிரி குரு வந்து அவங்கள வந்து அந்த நிலையிலேருந்து அவங்க வாழ்க்கையில் வந்து அதுக்கப்புறம் மேலே கூட்டிகிட்டு போகிறதுக்கு உதவி பண்ணுவார். ஸோ இந்த ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு தனிப்பட்ட விதத்தில் அந்த ஆன்மீக அனுபவம் வரும். அதனால் ஒருத்தரோட ஆன்மீக அனுபவம் இன்னொருத்தரோட ஆன்மீக அனுபவத்தோடு நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அது ஒன்றும் ஒவ்வொன்றும் வெவ்வேறு. ஸோ என்னோடய வாழ்க்கையில் அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது, அதாவது முன்னால் வாழ்க்கையினோட குறிக்கோளே கிளியராக இல்லாமல் இருந்தது, தெளிவு இல்லாமல். குரு வந்ததுக்கப்புறம் வாழ்வினோட குறிக்கோள் என்ன அது நல்லாவே ரொம்ப தெளிவாக புரிய ஆரம்பிச்சுது. அதோடு கூட அதை அடையக்கூடிய வழி அதுவும் ரொம்ப தெளிவாக புரிய ஆரம்பிச்சுது. முக்கியமாக இந்த யோகதா சத்சங்க கிரியா யோக வழியில் என்னென்னா, விஞ்ஞான வழிமுறையாக இருக்கிறதுனால, அது அனைவருக்கும் பொதுவான வழியாக இருக்கிறதுனால இது எல்லாரும் உபயோகிக்கக்கூடிய வழி. அதுதான் எனக்கு ரொம்ப இங்கே பிடிச்ச விஷயம் இதில். அதாவது நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் சரி ஆன்மீக பயணத்தில் அந்த நிலையிலேருந்து மேலே போகிறதுக்கு உதவி செய்யக்கூடிய வழி அது. அதான் ரொம்ப இதை வந்து நம்ம யோசித்து பார்த்தா எப்படி இந்த ஒரு வழிக்கு எல்லாருக்கும் எப்படி வழி காட்ட முடியும் அது? ஏன்னா நார்மலாக ஏதாவது ஒரு பர்டிகுலர் இது பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய முடியும். வெவ்வேறு நிலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு இது எப்படி கிடைக்க முடியும்? நீங்கள் அதை முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படி அது ஹெல்ப் பண்ணுதுங்கிறது புரியும். அதான் என்னோடய வாழ்க்கையிலும் விசேஷமான அனுபவம். நான் எந்த நிலையில் இருந்தேனோ அந்த நிலையில் எனக்கு வேண்டிய எல்லாமே அந்த குருக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு அதெல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால தெளிவு, மனத்தெளிவு அதான் ஒரு முக்கியமான விஷயம். அது அனுபவங்கள் நம்ம பலவிதமாக வரலாம், பட் மனத்தெளிவு வரும்பொழுது ஞானம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் உண்மையான மெய்ஞானங்கிறது மனத்தெளிவுலேருந்து தான் வரும். ஏன்னா ஆறாவது அறிவுன்னு சொல்கிறது இன்ட்யூஷன். அது எப்போ வேலை செய்யும்? இதயம் சுத்தமாகும்போது, மனம் சாந்தமாகும்போது. அப்போ தான் ஆறாவது அறிவு நமக்கு சரியாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால் மனத்துக்குள்ளே ஒரு தெளிவு ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நார்மலாக மனம் வந்து அலைபாயும் மனம், அது பல இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப அமைதியற்ற மனத்தை எப்படி அமைதியாக்கி அதே சமயத்தில் இதயத்தை சுத்தமாக்கி இந்த மாதிரி பண்ணும்பொழுது இன்ட்யூஷன் நல்லா வேலை செய்யும். இதுதான் என்னோடய வாழ்க்கையில் நான் பார்க்குறேன்.
என்னோடய வாழ்க்கையில் குருதேவர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மாறுதல்கள் பல பார்க்குறேன். இந்த மாறுதல்கள் வந்து வெளிப்படையாக தெரியாது. இந்த மாறுதல்கள் எல்லாம் நமக்கு உள்ளுக்குள்ளேயே நடக்குது. அதாவது எப்படி நம்ம மனம் வந்து முன்னால் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு அதே மாதிரி தான். என்னோட முன்னால் எப்படி இருந்தேன் நான் அங்கே வரத்துக்கு முன்னால், இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படி என்னோடய வாழ்க்கை மாறி போச்சு, இந்த மாதிரி அதை பார்க்கும்பொழுது உள் வாழ்க்கை அப்படி கம்ப்ளீட்டாக மாறுதல் அதுக்குள்ளே வந்திருக்கு.
எல்லோருக்குமே குரு அவசியமா? ஆமெனில் ஏன்? குரு இல்லாமல் ஒருவரால் ஆன்மீகத்தில் முன்னேற இயலாதா?
ஆரம்ப நிலையில் நமக்கு பல பல ஆசிரியர்கள் இருக்கலாம். அவங்க வந்து பல விதமாக நமக்கு உதவி செய்வாங்க. ஆனால் இறைவன் அவரோட விதிப்படி உயர்ந்த நிலைக்கு வரும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அவருக்காகவே விதித்த குரு அவர்கிட்ட இறைவன் கூட்டிகிட்டு வருவார். ஸோ அந்த வழியை ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம கடைசி நிலையை, அந்த கடைசி வாழ்வினோட குறிக்கோள் அடையிறதுக்கு அந்த நிலையில் வர்றவர் தான் குரு. ஸோ அதனால் ஆரம்ப நிலையில் பல இடத்துல போய் நம்ம பார்க்கலாம் எது நமக்கு சரியான வழின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து பார்த்துட்டு நமக்குள்ளே அந்த கிளியராக மனத்தெளிவு வரும்பொழுது வாழ்க்கையினோட குறிக்கோள் இறைவன் அடையிறது தான் வாழ்வினோட குறிக்கோள், தன்னை உணர்தல் தான் வாழ்வின் குறிக்கோள். அந்த மாதிரி ரொம்ப தெளிவாக புரிஞ்சதுக்கப்புறம் ஸோ அந்த உயர்ந்த நிலைக்கு வரும்பொழுது நமக்கு குரு கிடைக்கிறார் அப்போ தான். அதனால் குரு வந்து அவசியம் எல்லாருக்குமே. ஆனால் முதல்ல நம்ம வந்து நம்மளே வளர்த்த டெவலப் பண்ணுறது ரொம்ப அவசியம். அதை டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி அந்த நிலைக்கு வர முடியும்.
குருவை போற்றும் குரு பூர்ணிமா மகிமை சுருக்கமாக சொல்லுங்க.
அதாவது பெரிய பெரிய மகான்கள் சுய முயற்சி செய்து அவங்க ஆன்மீக சாதனை செய்து மெதுவாக உயர்ந்த நிலைக்கு போகிறாங்க. அது போய் போய் கடைசியாக இறைவனோட ஒன்றி அந்த மோட்சம்னு சொல்கிறது, அது விடுதலை, வீடு பேர், அந்த நிலைக்கு வந்தவங்க அவங்க வந்து வாழ்க்கையினோட குறிக்கோளை அடைஞ்சிட்டாங்க. அதை அடைஞ்ச பிறகு அதாவது ஜீவன் முக்தான்னு சொல்கிற முதல்ல, அப்புறம் பராமுக்தா சித்தா, அந்த சித்தர்கள் உயர்ந்த நிலைக்கு போனவங்க அவங்க வந்து திரும்ப பிறவி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிறவி ஏன் எடுக்கிறோம் நம்ம? ஒவ்வொரு பிறவிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஞானம் அதிகமாகி அதிகமாகி கடைசியில் உண்மையான மெய்ஞானம் வருது. அந்த மெய்ஞானம் ஏற்கனவே வந்தவங்க அவங்க திரும்ப பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்மளை பாரி மீதி பேர் எல்லாருமே நம்மளை மாதிரி அவங்க, நானும் அந்த மாதிரி தான் இருந்தோம் முதல்ல. அந்த நிலையிலேருந்து எனக்கு எப்படி இறைவன் வந்து உதவி செய்து மேல்நிலைக்கு கொண்டு வந்திருக்காரோ, நானும் அதே மாதிரி இறைவனோட கருவியாக எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அந்த ஒரு கருணை மனப்பான்மை அவங்களுக்குள்ளே வரும்பொழுது அவங்க உலகத்தில் திரும்ப வராங்க அவங்களாகவே தானாகவே. அதுதான் அவதாரங்கள்னு சொல்கிறது. அந்த மாதிரி அவதாரங்களாக இந்த உலகத்துக்கு வந்தவங்க எப்படி இந்த உலகத்தெல்லாம் உதவி செய்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் நன்றி மனப்பான்மையோடு அவங்கள பற்றி நினைக்கிறது, அப்புறம் எப்படி அவங்க கொடுத்த வழிப்படி நம்ம வந்து கடைப்பிடித்து நமது வாழ்க்கையை உயர்ந்த வாழ்க்கையை எப்படி மாற்றுறது, அதுக்கு எல்லாத்துக்கும் குரு பூர்ணிமா நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஒரு முழு கவனத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த குருமார்கள் எப்படி இந்த உலகத்துக்கு உதவி செய்கிறாங்க, அதுக்கு அதை பற்றி நம்ம கவனித்து ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள நன்றி மனப்பான்மை, அவங்க மேலே அன்பு தானாகவே வர ஆரம்பிக்கும். ஆனால் வெறும் நன்றி மட்டும் சொல்கிறது இல்லை, நமது வாழ்க்கையை மாற்றுறதுக்கு அதை உபயோகிக்கிறது. அதுக்கும் குரு பூர்ணிமா ஒரு அருமையான தருணம். ஏன்னா அந்த சமயத்தில் நம்ம வந்து மன உறுதி கொண்டு வரலாம். என்ன எப்படி இவங்க வந்து மகான்கள் வந்து உயர்ந்த நிலையை அடைந்தாங்களோ அதே மாதிரி என்னாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு ஊக்கம் அந்த சமயத்தில் வருது. அந்த மாதிரி குரு பூர்ணிமா டயத்தில் அதான் குரு பூர்ணிமாங்கிறது விசேஷமான தருணம்.
அன்றாட வாழ்க்கையில் இந்த மொபைல் அடிக்ஷன், தீய பழக்கங்கள் இதிலிருந்து வெளியே வர்றது எப்படி?
<laughs> அதாவது இது நவீன கால கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்புகள் நம்ம வாழ்க்கையை எளிமையாக்குறதுக்காக உதவும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். உதவியும் செய்யுது நிறைய. அந்த மாதிரி முன்னால் காலத்தில் எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுருந்தோம், இப்போ வந்து ரொம்ப சுலபமாக எளிதாக அதெல்லாம் பண்ண முடியுது. ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு இது கருவிக்கும் ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்குது, நெகட்டிவ் சைடு இருக்குது. பாசிட்டிவ் சைடு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நெகட்டிவ் சைடு வந்து அதை சரியாக உபயோகிக்கலைன்னா அது நம்ம வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக கெடுத்துடும் அது. ஸோ இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதாவது மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, அது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதுக்கு நமக்கு ட்ரைனிங் அவசியம். குழந்தை பருவத்திலேருந்தே அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது அவசியம். இது பெற்றோர்களோட கடமை அது. அதாவது நல்ல கருவிகள் கொடுக்கும் பொழுது எப்படி உபயோகிக்கிறது அது சொல்லலைன்னா அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் சரியாக யூஸ் பண்ணாமல் அதுக்கு ஒரு அடிக்ஷன் மாதிரி வந்துடுது, அதுக்கு அடிமைப்படுறாங்க அந்த கருவிகளுக்கு. அந்த கருவிகளுக்கு அடிமைப்படும் போது கருவிகளை உபயோகிக்கிறது போல் கருவிகளை அவங்கள உபயோகிக்குது, அந்த மாதிரி நிலையில் வந்துடுறோம். ஸோ இதை மாற்றுறதுக்கு வழி குழந்தை பருவத்திலேருந்தே சரியான அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தா அப்போ அவங்களுக்குள்ளே புரிஞ்சிடும். அதை இதை வந்து நல்லா உபயோகிக்கணும், சரியாக உபயோகிக்கணும். சரியாக உபயோகித்தா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே சமயத்தில் அதனோட இடத்துல வைக்கணும். அதை அது போய் நம்மளோட வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது.
சிறு வயது முதல் ஆன்மீகத்தில் ஈடுபட என்ன செய்ய வேண்டும்? இன்றைய சூழ்நிலையில் வயதான பின்னே இறைவனை தேட வேண்டும் என்ற சூழல் உள்ளது.
<laughs> பரமஹம்ச யோகானந்தர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, 3 வயதுலேருந்து ஆன்மீக பயிற்சி ஆரம்பிக்கணுங்கிறார். <laughs> அதாவது குழந்தைகள் வந்து 3 வயது ஆகும்போது அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள்லாம் ஒரு மாதிரி ஃபார்ம் ஆகுது கிளியராக. அந்த ஹேபிட்ஸ்லாம் அப்போ தான் ஃபார்ம் ஆகுது.
தொட்டிற் பழக்கம் சுடுகாடு மட்டும் நம்ம சொல்கிற மாதிரி. ஸோ இந்த சின்ன வயசுலேருந்து குழந்தை பருவத்துலேருந்தே அவங்களுக்குள்ள சரியான இந்த ஆன்மீக பயிற்சி உபயோகித்து மனத்தை எப்படி சாந்தமாக்குறது, அப்போ இறைவனோடு இணைந்து இறைவன் கொடுத்த வழிகாட்டல் படி வாழ்க்கையை நடத்தக்கூடிய அந்த ட்ரைனிங். அதோடு கூட முக்கியமான விஷயம், இறைவன் யார், இறைவனுக்கு மேலே பயம் இல்லாமல் இறைவனுக்கு அன்பு கொடுக்கறது எப்படி, இதெல்லாம் குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது அதனால 3 வயதுலேருந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப எளிமையான தியானம். இன்றைக்கி கூட ஒரு தடவை ஒருத்தரோட பேசும்போது நான் சொன்னேன் அதை பற்றி. அதாவது காலையில் தூங்கி எழுந்த உடனே ஒரு 5 நிமிஷம் தியானம் செய்கிறது, இரவில் தூங்குறதுக்கு முன்னால் இன்னொரு 5 நிமிஷம் தியானம் செய்கிறது. காலைல 5 நிமிஷம் எப்படி தியானம் பண்ணுவோம்? அதாவது கண்களை மூடி புருவ மத்தியில் வைக்கிற சொல்லி ட்ரைனிங் கொடுத்துட்டு நேராக உட்காந்து, அப்போ ஏதாவது ஒரு தேவதை இல்லைன்னா குருமார்கள் அவங்களோட படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை அவங்க படத்தில் பார்க்குறத இங்கே வந்து கொண்டு வருது, அப்படியே ஒரு அப்படியே இங்கேயே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அப்புறம் அவங்களோட மனதுக்குள்ளே பேசுறது. அதாவது சின்ன குழந்தை காலையில் முதல்ல தியானம் பண்ணுது, என்ன சொல்லும்? குருதேவா குட் மார்னிங், நான் வந்து புது நாள் இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன், என் கூட இருந்து எது எனக்கு நல்லதோ அதை பண்ணுறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, எது எது எனக்கு நல்லது இல்லையோ அதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ரிலேஷன் நம்ம வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்தா அப்போ நம்ம கூடவே அவர் உதவி செய்கிறாரு, இறைவன் கூட தான் இருக்கார், குரு கூட தான் இருக்காருங்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்புறம் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னால் காலையிலேருந்து இரவு வரைக்கும் அந்த அன்றைக்கி நடந்த எந்த எந்த சம்பவங்கள் அதை போனால் ஒரு தடவை ஒரு சுய சோதனை செய்து விசேஷமாக எந்த எந்த இடத்துல நம்ம வந்து சரியான நடத்தை கரெக்டாக இருந்தது, எந்த இடத்துல தவறு செய்தோம். ஏன்னா தவறும் நிறைய செய்கிறோம். எந்த எந்த தவறு சின்ன குழந்தைய புரிய ஆரம்பிச்சதுன்னா அப்போ அதுக்கே கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கும். அதாவது எப்பயாவது பயம் வந்துடுது, கோபம் வந்துடுது, யாரோட சண்டை போடுறாங்க, அவங்களுக்குள்ள பொறாமை வந்தது, இந்த மாதிரி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த குழந்தைய செக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல சரியாக நடத்த இல்லையோ அதை திரும்ப இறைவன்கிட்ட கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு இன்றைக்கி நான் சரியாக என்னோடய வாழ்க்கையை நடத்துறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி 5 நிமிஷம் காலையில், 5 நிமிஷம் ஈவினிங் அந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு அப்புறம் வளர வளர அவங்களுக்கு உயர்ந்த வழிகளை அதுக்கப்புறம் காட்டும்.
இன்றைய எந்திர வாழ்க்கையில் எவ்வாறு இறைவனை அடைவது?
வாழ்க்கை வந்து எந்த யுகத்தில் இருந்தாலும் அது ஒரு நமக்குள்ள ஒரு சவால். என்ன சவால்னா, உள் வாழ்க்கை வெளி வாழ்க்கை ரெண்டையும் எப்படி நம்ம வந்து ஒரு சரிசமமாக ரெண்டுக்கும் மேலேயும் கவனம் கொடுத்து எப்படி டெவலப் பண்ணுறதுங்கிறது இந்த சேலஞ்ச் எந்த யுகத்துலேயும் இருக்கும், எப்போ எந்த சூழ்நிலையிலையும் இருக்கும். அதனால் இயந்திரத்தனமான வாழ்க்கைன்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்துட்டு, பட் உண்மையாக பார்த்தா அது வந்து நம்ம எப்படி அந்த என்ன மனப்பான்மையோட வாழ்க்கையை நடத்துகிறோம் அதை பொறுத்து இருக்குது. ஆக்சுவலாக வெளி விஷயத்தை பொறுத்து இல்லை அது. அதாவது நமக்குள்ளே என்ன மனப்பான்மை இருக்குன்னு பார்க்கணும். அதை பார்க்கும்பொழுது நான் முதலே மொபைல் ஃபோனை பற்றி சொன்னேன், எப்படி மொபைல் ஃபோனை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இயந்திரத்தனமான வாழ்க்கைனா நான் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நம்ம இருக்கும்போது இயந்திரத்தனமான வாழ்க்கை வந்துடுது. பட் நம்ம வந்து சரியாக உபயோகிக்கும் போது எல்லாத்தையுமே கருவிகளை, அப்போ இயந்திரத்தனமான வாழ்க்கை அவசியம் இல்லை. அது எல்லாத்தையும் உபயோகிக்கிறோம், ஆனால் அதே சமயத்தில் நமக்கு எது ரொம்ப அவசியமோ அதுக்கு கவனம் கொடுக்கறது அவசியம். அதால் முக்கியமான ரொம்ப சிம்பிள் வழி என்னென்னா, காலையிலேருந்து நான் இந்த இரவு வரைக்கும் நமக்கு இருக்கிற டயத்துக்கு ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறது. அதாவது எந்த டயத்தில் எது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் அட்டவணை போடுறது. போட்டுட்டு அந்த மாதிரி பண்ணும்பொழுது உடற்பயிற்சிக்கு டைம் கொடுக்கறது, தியானத்துக்கு டைம் கொடுக்கறது, படிக்கிறதுக்கு டைம் கொடுக்கறது, ஓய்வெடுக்கிறதுக்கு டைம் கொடுக்கறது, அப்புறம் நம்ம ரெகுலராக உடற்பயிற்சி செய்கிறதுக்கு டைம், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டைம் கொடுத்து ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டா அப்போ இயந்திரத்தன்மை வாழ்க்கை இருக்காது.
எப்போதும் இறை சிந்தனையில் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
<laughs> அதான் முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த உலகத்தை படைத்தது யார், நம்மளெல்லாம் படைத்தது யார்? இறைவன் தானே. ஸோ இறைவன் நம்மளை படைச்சதுனால, இறைவன் தான் நம்மளை வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால அந்த இறைவனோடு கனெக்ட் பண்ணி இருக்கிறது எவ்வளோ அவசியம் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டால் அப்புறம் நம்ம வழிமுறைகள் கண்டுபிடிக்கலாம். முதல்ல அது தெளிவு இருக்கணும் நமக்குள்ளே. இறைவனோட இணையிறது ரொம்ப அவசியம், இறைவனோட இருக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டா அடுத்தது எப்படி இறைவனோட இணையிறது, அதுக்கு வழிமுறைகள் நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஜெபம் செய்யலாம், அப்புறம் இறைவனோட பேசலாம் நேரடியாக, இல்லை ஏதாவது ஒரு பஜனை கீர்த்தனை அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு எடுத்து இறைவனோட கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இல்லை உறுதிமொழி சொல்கிறது, திரும்ப திரும்ப சங்கல்பம் செய்தல், இல்லை மனக்காட்சி காணுதல், விஷுவலைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல விதமான மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம இறைவனோட இருப்பை வந்து உணர்றதுக்கு முயற்சி செய்யலாம்.
கிரியா யோகம் என்பது என்ன? அவற்றின் மூலம் இறைவனை அடைவது எப்படி?
இந்த தியான வழிகள்னு சொன்னோம் இல்லையா, தியானத்திலேயே ரொம்ப சிறந்த வழி, மிக உயர்ந்த வழி ஒன்று. அதனால தான் ஆகாய விமான மார்க்கம்னு பரமஹம்ச யோகானந்தர் யோகியன் சுயசரிதத்தில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் 26வது அத்தியாயம் படிங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப அருமையாக அதில் வந்து மெத்தடு சொல்லியிருக்காரு, எப்படி அது வேலை செய்யுது, அந்த விஞ்ஞான வழிமுறை எப்படி மிக உயர்ந்த வழி, அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கலாம். அதை வந்து ஷார்ட்டாக சொன்னால் என்னென்னா, நம்மளோட பிராணசக்தி வந்து முதுகுத்தண்டில் இருக்கிற சக்கரங்கள் மூலமாக நம்ம உடலை வந்து இயக்கிறதுக்கு அதான் பிராணசக்தி தான் மூல காரணம். அது வந்து வெளிமுகமாக ஓடுது, போய் நமக்கு இருக்கிற மசில்ஸ், நர்வ்ஸ், அப்புறம் ஆர்கன்ஸ், அது எல்லாத்தையும் அதான் நடத்தி இயக்குது. அந்த பிராணசக்திக்கு வந்து அந்த வெளியில் போய் உடம்பை இயக்கிறதுக்கு பதிலாக உடம்பை ரிலாக்ஸ் பண்ணி வச்சு மனத்தையும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எனர்ஜியை வந்து திரும்ப உள்முகமாக கொண்டு வரத்துக்கு கிரியா யோகம் மிக உயர்ந்த வழி. ஏன்னா இரவில் தூக்கத்தில் நம்ம அதுதான் பண்ணுறோம், நமக்கே தெரியாமல். பட் கிரியா யோகத்தில் அதையே நம்ம உணர்வு பூர்வமாக நம்ம பண்ணும் பொழுது ரொம்ப வேகமாக எனர்ஜியை வெளியிலேருந்து விடுவித்து நம்ம முதுகத்தின் உள்ளே கொண்டு வரும் பொழுது நமக்குள்ளே புரிய ஆரம்பிக்கும். ஓ, நமக்குள்ளே மிக உயர்ந்த உணர்வு நிலை நமக்குள்ளே வரத்துக்கு கிரியாயோகம் எப்படி உதவி செய்யுதுன்னு நம்ம புரிய ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம். ஏன்னா பிராணசக்திங்கிறது ஹையர் லெவலில் இருக்குது. ஏன் அந்த எனர்ஜி வந்து வெளி உலகத்தில் வந்து இயங்கும் பொழுது அது கிராஸ் லெவலில் வந்துடுது. அந்த கிராஸ் லெவலில் இருக்கிற எனர்ஜியை சட்டில் லெவல், சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய லெவலில் கொண்டு போகும்போது நமக்கு வந்து உயர்ந்த உண்மைகள்லாம் அதுக்கப்புறம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும்.
புதிதாக அமைந்த யோகதா சத்சங்க சென்னை ஆசிரம விரிவாக்க பணி பற்றி கூறுங்கள்.
<laughs> நம்ம எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ரொம்ப பல வருஷமாகவே யோகதா சத்சங்கத்தில் தென்னாட்டில் வந்து ஒரு ஆசிரமம் இல்லாமல் இருந்தது. இப்போ தென்னாட்டில் அந்த முதல் ஆசிரமம் சென்னையில் வந்திருக்கு. அது ஸ்ரீபெரும்பூர் பக்கத்தில், மண்ணூர் கிராமத்து பக்கத்தில் அங்கே வந்திருக்கு. ஸோ அந்த ஆசிரமத்தில் எல்லாரும் வந்து அங்கே வந்து அவங்களுக்கு வந்து பயனடையணுங்கிறதுக்காக அந்த ஆசிரமத்தை நிறைய நல்ல விதமாக எப்படி வந்து அந்த பில்டிங்ஸ்லாம் நம்ம போட்டு டெவலப் பண்ணினா நிறைய பேரை உபயோகிக்க முடியும். அதுக்காக பிளான் பண்ணி ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு இப்போ நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது மூலமாக நிறைய யார் யார் வந்து இந்த மாதிரி இந்த வழியை உபயோகித்து வாழ்வில் முன்னேற்றம் அடையிறதுக்கு விருப்பம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்காக அவங்க தங்கக்கூடிய இடம், அவங்களுக்கு வந்து அவங்களோட வசதிகளுக்கு அதுக்கான முயற்சி, இது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு Yogoda Satsanga Society of India, yssofindia.org இந்த வெப்சைட்டில் போய் பார்த்தா சென்னை ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல டீட்டெயில்ஸ் எப்படி என்ன பண்ணுறோங்கிறது நல்லா தெரியும்.